Vendhar T V நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். yogam nalla yogam நிகழ்ச்சியில் ஒவ்வொரு நாளும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இன்றைய நாளானது பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தை மாதம் இருபத்தொன்பதாம் நாள் திங்கட்கிழமை. மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசி நேயர்களுடைய தினப்பலன்களை பார்ப்போம். முதலாவதாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மேஷ ராசிக்காரர்கள். யோக பலங்கள், அனுகூலங்கள், எடுத்த காரிய ஜெயம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயம், பணவரவுக்கு உண்டான உத்தரவாதம், பெரிய மனிதர்களை சந்திப்பது, எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி, புதிய முதலீடுகளுக்கு உத்தரவாதம் பெறுவதெல்லாம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்திற்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாள். அதை சரியாக பயன்படுத்தி கொள்வது முக்கியம். சுபவிரயத்திற்கு உண்டான அனுகூலம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் ரிஷப ராசிக்காரர்கள். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயரக்கூடிய அமைப்பு. எதிர்பார்க்காத ஏற்றம் அனுகூலத்தை தரும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய முயற்சிகள் வெற்றி ஏற்படுத்தி தரும். வேற்றுமொழி மனிதர்களால் ஆதாயம் கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் வரவு செலவுகளுக்கு அனுகூலம் காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்திலும் நல்ல அமைப்பு ஏற்படும். மாலையிலிருந்து புது முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மிதுன ராசிக்காரர்கள். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு, வண்டி வாகன மாற்றங்கள் அனுகூலத்தை தரும். தொழில் சார்ந்த பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். படிப்பில் காணப்பட்ட இந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி ஏற்படுவது கண்கூடாக பார்க்கலாம். நீண்ட தொலைதூரத்திலிருந்து நல்ல செய்திகள் வருவது ஆனந்தம். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம். புதிய விஷயங்கள் கை கொடுப்பது அனுகூலத்தை தரும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கடகராசிக்காரர்கள். கடகராசிக்காரர்களுக்கு மதியம் மணி ரெண்டு மணி நாலு நிமிடம் வரை சந்திராஷ்டிரம் உள்ளதை ஞாபகத்தில் வைத்து கொண்டால் போதும். வெளியிடம், உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பில் ஒரு விதமாக அடக்கி வாசிப்பது நன்மை. பெற்றோர் பெரியோருடைய தேக ஆரோக்கியம் மிக மிக கவனமாக பார்த்து கொள்வது நன்மை. அவர்களுடன் வாக்குவாதம் செய்வது தேவையில்லாத பாதிப்பை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் சிம்ம ராசிக்காரர்கள். மதிய மணி ரெண்டு மணி ஐந்து நிமிடத்திலிருந்து சந்திராஷ்டிரமத்துக்கு உட்படுகிறீர்கள். அதே சமயம் பெரிய அளவுக்கு சந்தோஷங்கள் குறைபாடு இல்லாமல் இருக்கும். குருவின் பார்வை இருக்கிறதுனால் எந்த தோஷமும் வேலை செய்யாது. சுபகாரியத்தில் இருந்த சிக்கல்கள் நிவர்த்தி ஏற்படும். பணவரவுக்கு ஏற்படும். ஆச்சரியமாக இருக்கும். உத்தியோகம், தொழில், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஏற்றங்கள் அனுகூலங்கள் காணப்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கன்னியா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் மிக மிக கவனமாக இருக்கக்கூடிய நாள் என்பதை ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளும். அந்நியர் தலையீடு, உறவினர்கள் தலையீடு கூடாது. சாதாரணமாக விளையாட்டாக பேசுவது கூட துணை அல்லது துணைவியார் தவறாக எடுத்துக்கொண்டு நம்மிடத்தில் ஆர்குமெண்ட் செய்வார்கள். இடமாற்றம், வீடு மாற்றம், மனை மாற்றம், உத்தியோக மாற்றம், தொழில் மாற்றம் என்ற அமைப்புக்கு உத்தரவாதத்துடன் பயணங்களை மேற்கொள்வது அனுகூலம். பெரிய மனிதர்களை சந்திப்பது மிக மிக கவனம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் துலா ராசிக்காரர்கள். குடும்பத்தில் துணை அல்லது துணைவியார் விஷயத்தில் அனுகூலம். உங்களுக்கு நீண்ட நாட்களாக இருந்த மனக்குறை ஒன்று தீரும். எதிர்பார்க்காத இடத்திலிருந்து நல்ல செய்தி காணப்படும். தொழில் சார்ந்த விஷயத்தில் நல்ல முக்கியத்துவம் கிடைக்கும். புதிய முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் அனுகூலத்தை தரும். லாபத்தின் அளவு பன்மடங்காக உயர்வது கண்கூடாக பார்க்கலாம். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் விருச்சிக ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தாலே மற்ற விஷயங்கள் சாதகம், சந்தோஷம், அனுகூலம். தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் மிகப்பெரிய ஏற்றம். ப்ரமோஷன் தடைகள் நீங்குவது கண்கூடாக பார்க்கலாம். புதிய தொழில் தொடங்கலாம் என்று நினைத்து கொண்டிருந்த விருச்சிக ராசிக்காரர்களுக்கு அதற்குண்டான முயற்சி வெற்றி திருவினையாக்கும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டத்தை சரியாக முறையாக பயன்படுத்திக் கொள்வது பலரால் பாராட்டப்படக்கூடிய அமைப்பு என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் தனுசு ராசிக்காரர்கள். யோக பலங்களும் அனுகூலங்களும் ஒன்று சேரக்கூடிய அமைப்பு. தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு சந்திப்பது, குலதெய்வத்திற்கு செல்வதெல்லாம் ஏற்றத்தை தரும். உறவினர்கள் மத்தியில் இருந்த சங்கடங்கள் பரிபூர்ண நிவர்த்தி ஏற்படும். உறவு முறையில் புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். எடுத்த காரியத்தில் ஜெயம், அனுகூலங்கள் காணப்படக்கூடிய அற்புதமான காலகட்டம். உத்தியோக நிமித்தமாக தொலைதூர பயணங்கள் வரவேற்கத்தக்க பயணங்கள். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் இல்லாமல் இருந்தால் மற்ற விஷயங்கள் சாதகம். தனிப்பட்ட முறையில் புதிய முயற்சிகள் வெற்றி திருவினையாக்கும். தொழில், வியாபாரம், உத்தியோகம், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் பெரிய அளவுக்கு பாராட்டப்படும். தனிப்பட்ட முறையில் செல்வாக்கு உயரக்கூடிய காலகட்டம் மகர ராசிக்காரர்களுக்கு. குடும்பத்தில் சுப செய்திகளுக்கு உண்டான நல்ல காலகட்டம். சமூகத்தில் இருக்கக்கூடிய பெரிய மனிதர்களை சந்திக்கக்கூடிய பிராப்தம் ஏற்படும்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் கும்பராசிக்காரர்கள். வார்த்தைகளை சொல்வதற்கு முன்பாக பல விதத்தில் யோசித்து சொல்வது நன்மை. பயணங்கள் இருந்தால் மேற்கொண்டு விட்டு வருவது நன்மை தரும். தொழில், உத்தியோகம், வியாபாரம், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் அதிக கவனம். பிள்ளைகள் விஷயத்தில் கோபதாபம் வேண்டாம். பிள்ளைகளுடைய படிப்பு, உத்தியோகம், தொழில், வியாபாரம் சம்பந்தப்பட்ட விஷயத்தில் ஆவேசப்படுவது தேவையில்லாத பிரச்சனைகளை ஏற்படுத்தும். திடீர் அதிர்ஷ்டம் நீண்ட நாட்களுக்கு பிறகு நன்மைகளை ஏற்படுத்தும். அடுத்ததாக பார்க்கக்கூடிய ராசிக்காரர்கள் மீன ராசிக்காரர்கள். மீன ராசிக்காரர்களுக்கு பழைய கடன்களை பைசல் செய்வதற்குண்டான உங்கள் முயற்சி வெற்றி திருவினையாக்கும். கொடுக்கல் வாங்கல் பிரச்சனை ஒன்று நிவர்த்தி ஏற்படும். சுபகாரியத்தில் இருந்த சிக்கல் ஒன்று நிவர்த்தி காணப்படும். பெற்றோர் பெரியோருடைய நீண்ட நாள் கனவுகள் ஒன்று நிறைவேறுவது கண்கூடாக பார்க்கலாம். வண்டி வாகன மாற்றங்களை எதிர்பார்த்து காத்து கொண்டிருந்தால் அது கிடைக்கப்பெறக்கூடிய அமைப்பு நிச்சயமாக ஏற்படும். மீண்டும் நாளை yogam nalla yogam நிகழ்ச்சியில் சந்திப்பதில் மகிழ்ச்சி. நன்றி, வணக்கம்.